Hi, hello friends, welcome to my channel. ஆடிக்கு ஒரு தடவை, அமாவாசைக்கு ஒரு தடவை லைவ்ல வருவேன். முருகையா, முத்து குமரையா, வேலையா, ஆறுமுக வேலையா, முருகையா, முத்து குமரையா, வேலையா, ஆறுமுக வேலையா. ஆதி அந்தமெல்லாம் வேத பரம்பொருளே நாத பிரம்மமே முருகையா. ஐந்து எழுத்தில் நின்று ஆறு எழுத்து என்று எழுந்து வந்த முருகையா. ஆதி அந்தமெல்லாம் வேதம் பரம்பொருளே நாத பிரம்மமே முருகையா. ஐந்து எழுத்தில் நின்று ஆறு எழுத்து என்று எழுந்து வந்த முருகையா. வேலாடும் படை வீடு ஆறானது, விளையாடும் உனக்கீடு வேறாறு முருகையா, முத்து குமரையா, ஆறுமுக வேலையா. ஏழ்மையிலும் நேர்மையாய் இருக்கான் சாமி. வேல்வேல் என்றால் வேலும் மயிலும் துணையாய் தோன்றிடுமே. வா வா முருகா என்றால் தெய்வம் ஓடோடி வந்து. வேல்வேல் என்றால் வேலும் மயிலும் துணையாய் தோன்றிடுமே. வா வா முருகா என்றால் தெய்வம் ஓடோடி வந்திடுமே. குலம் வாழச் செய்திடுமே. முருகையா, கந்தையா, துணையாய் தோன்றும் வேலையா. பழனிமலை சன்னதியே ஆடும் கூட்டம்.
வேல்வேல் என்றால் வேலும் மயிலும் துணையாய் தோன்றிடுமே. வா வா முருகா என்றால் தெய்வம் ஓடோடி வந்திடுமே, குலம் வாழச் செய்திடுமே. எங்கே மணக்குது திருநீர், எங்கே மணக்குது? முருகன் கோவில் வாசலிலே திருநீர் மணக்குது. என்ன மணக்குது மலையில், என்ன மணக்குது? என்ன மணக்குது மலையில், என்ன மணக்குது? இன்பமாக ஊதுபத்தி அங்கே மணக்குது. என்ன மணக்குது அங்கே, என்ன மணக்குது? இன்பமாக ஊதுபத்தி அங்கே மணக்குது. எங்கே மணக்குது முருகன் கோவில் வாசலிலே திருநீர் மணக்குது. என்ன மணக்குது மலையில், என்ன மணக்குது? ஐயன் முருகன் கோவில் சன்னதியில் பன்னீர் மணக்குது, திருநீரும் மணக்குது. ஆண்டவனின் சன்னதியில் அருளும் மணக்குது. முருகன்மார்கள் உள்ளத்திலே அன்பும் மணக்குது. எங்கே மணக்குது திருநீர், எங்கே மணக்குது? முருகன் கோவில் வாசலிலே திருநீர் மணக்குது. பகவானை பார்த்து விட்டால் பாவம் பறக்குது. பகவானை பார்த்து விட்டால் பாவம் பறக்குது. இன்னும் 10 நிமிஷம்தான் டைமு. ஐயா கோமனாண்டி வேஷம் போட்டு வந்து நீ ஆண்டி வேடம் போட்டதையும் கண்டேன். ஐயா கோமனாண்டி வேஷம் போட்டு வந்து நீ ஆண்டி வேடம் போட்டதையும் கண்டேன். வெற்றிவேல் முருகா வெற்றிவேல் முருகா கந்தா கதிர்வேலா. வெற்றிவேல் முருகா வெற்றிவேல் முருகா கந்தா கதிர்வேலா. உன் ராஜ வேடம் காணவே பாடி வந்தேன் தேவனே, நலம் பெற அருளேவா. மாற்றி மாற்றி பாடிக்கிட்டு இருக்கிறேன். ஐயோ, இதெல்லாம் நான் எழுதுனது.
சத்தியம் நீதான், சகலமும் நீதான், நித்தமும் என்னில் நிலைப்பவன் நீதான். கந்தா உனை நாடினேன் கதிர்வேலா. சத்தியம் நீதான், சகலமும் நீதான், நித்தமும் என்னில் நிலைப்பவன் நீதான். கந்தா உனை நாடினேன் கதிர்வேலா. என்னதான்ப்பா ஆச்சு? போட்ட புதுசில் கூட எல்லாம் வந்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ என்னென்னா ஒன்றுத்தையும் காணோம். ஏழு ஜென்மம் பாவம் தீரும் இறைவா உனை என்ன அந்த ஞானம் வருமே பணம் மனம் கொள்ள. தாழ்வும் நிலை வாராமல் தாழ்வும் நிலை வாராமல் காப்பவன் நீதானே, வாழும் வழி சொல்பவனே வள்ளல் பெருமானே. ஏழு ஜென்மம் பாவம் தீரும் இறைவா உனை என்ன தேவாரம் பாட அந்த ஞானம் வருமே மனம் கொள்ள. தாழ்வு நிலை வாராமல் காப்பவன் நீதானே, வாழும் வழி சொல்பவனே வள்ளல் பெருமானே. அண்ணாமலையானே ஏழு ஜென்மம் பாவம் தீர். பங்குனி வந்ததும் புண்ணிய உத்திரம் நாளும் பிறந்ததம்மா. அதிகாலை முதலே கண் முருகன் கோவிலில் மங்களம் ஜொலிக்குதம்மா. ஆறுமுகனின் வரவை காண கும்பல் கோவில் கூடுதம்மா. மாக்கோலம் இட்டு மனை மேல் வந்தால் ஆரத்தி ஆகுதம்மா. தண்டாயுதபாணி வந்தாராம் மனையில் நின்றாராம். என்னப்பனே என்னப்பனே முருகா என்னப்பனே பழனியப்பனே பழனியப்பனே தண்டாயுதபாணி பழனியப்பனே. கர்ம வினை எல்லாம் தீர்ப்பவனே, காரிய தடை எல்லாம் உடைப்பவனே. அரோகரா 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 அரோகரா.
இந்த கருப்பன் பாசத்தை நீ அளந்து பார்க்காத, அதை அளந்து பார்க்கத்தான் இந்த கடலும் பத்தாது. காத்து சேட்டையும் இவர் எதிரே நிற்காதே. கருப்பன் வச்ச குறியில ஒரு பொடியும் தப்பாதே. கருப்பு வருது பாருங்கடா, முன்னை திமிரி வருது பாருங்கடா. கருப்பு வருது பாருங்கடா, முன்ன திமிரி வருது பாருங்கடா. காடு மேட கடந்து வரும் கடுங்கோப காரனடா. இந்த கருப்பன் பாசத்தை நீ அளந்து பார்க்காத, அதை அளந்து பார்க்க தான் இந்த கடலும் பத்தாது. காத்து சேட்டையும் இவர் எதிரே நிற்காதே. கருப்பன் வச்ச குறியில ஒரு பொடியும் தப்பாதே. வராரு ஐயா வராரு, நம்ம கருப்பசாமி வராரு. வானத்துக்கும் பூமிக்கும் புது வடிவம் தாங்கி வராரு. வீச்சருவா கையில் ஏந்தி வேகமாக வராரு. வீரபத்திர சாமி கூட விறுவிறுன்னு வராரு. வராரு ஐயா வராரு, கருப்பசாமி வராரு. வராரு ஐயா வராரு, கருப்பசாமி வராரு. If your life had a theme song, what would it be? Welcome to live chat. Remember to grab your favorite song. என்னால் சும்மா உட்காந்துருக்க முடியலையே. மூஞ்சையே பார்த்துட்டு நான் எவ்வளோ நேரம் தான் உட்காந்துட்டு இருக்கிறது. கண்ணு ரெண்டும் உருட்டிக்கிட்டு, நெஞ்ச தூக்கி நிமித்திக்கிட்டு, மண்ணை ஓங்கி மிதிச்சுக்கிட்டு, முன்னும் பின்னும் பார்த்துக்கிட்டு, மலை காட்டு வழியில என் கருப்பன் இறங்கி வாரான். அந்த காடு மலை கலங்கி நிற்க ஆவேசமா வாரான். அந்த கருத்த குகையில என் கருப்பன் இருக்கிறான். கண்ணு ரெண்டும் உருட்டிக்கிட்டு, நெஞ்ச தூக்கி நிமித்திக்கிட்டு, மண்ணை ஓங்கி மிதிச்சுக்கிட்டு, முன்னும் பின்னும் பார்த்துக்கிட்டு, மலை காட்டு வழியில என் கருப்பன் இறங்கி வாரான். அந்த காடு மலை கலங்கி நிற்க ஆவேசமா வாரான். அந்த கருத்த குகையில என் கருப்பன் இருக்கிறான்.
மதுரைக்கு அழகாம் மன்னாதி மன்னராம் மலைக்கோட்டை வாசலுக்கு ஓடி வராராம். இந்த மதுரை வீர சாமி அவர் ஆடி வராராம். மதுரைக்கு அழகராம் மன்னாதி மன்னராம் மலைக்கோட்டை வாசலுக்கு ஓடி வராராம். எங்க மதுரை வீரசாமி அவர் ஆடி வராராம். காத்திருக்கும் மக்களை காத்திடவே வராரு. கை தொழுத மக்களுக்கு அருள் கொடுக்க வராரு. அழகர் மலை தாண்டி ஐயா வராரு வராரு. மதுரைக்கு அழகராம் மன்னாதி மன்னராம் மலைக்கோட்டை வாசலுக்கு ஓடி வராராம். இங்க மதுரை வீரசாமி அவர் ஆடி வராராம். காத்திருக்கும் மக்களை காத்திடவே வராரு. கை தொழுத மக்களை அருள் கொடுக்க வராரு. அழகர் மலை தாண்டி ஐயா வராரு வராரு. 3 நிமிஷம். கன்னி மூல கணபதிய வேண்டிக்கிட்டு நாங்க, கன்னி மூல கணபதிய வேண்டிக்கிட்டு நாங்க மார்கழி முதல் தேதி மாலையிட்டோம். மார்கழி முதல் தேதி மாலையிட்டோம். அரோகரா அரோகரா என்றே சொல்லி நாங்க 6 வாரம் தானே நோம்பும் இருந்தோம். 6 வாரம் தானே நோம்பிருந்தோம். எங்க குருசாமி துணை கொண்டு அவர் பாதம் நம்பிக்கிட்டு இருமுடிய சுமந்துக்கிட்டு வந்தோம் ஐயா. இருமுடிய சுமந்துக்கிட்டு வந்தோம் ஐயா. முருகா முருகா என்றே சொல்லி நாங்க பாத யாத்திரையும் வந்தோம் ஐயா. மலையா மலையழகா மாமரத்து, மலையா மலையழகா மாமரத்து உண்டு பண்ணி, மலையா மலையழகா மாமரத்து உண்டு பண்ணி சிலையாக நிற்கிறாரு தெய்வமான கருப்பசாமி. அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்கம் கலசம் மின்னுது. கருத்த முத்து எண்ணம் போல வடிவழகு கருப்பசாமி. மழை பெய்யுதா மறுபடியும்? வேகமாக தான். ஐயோ, சுடிதார் நனைய போகுது. அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. இந்த பாட்டு எழுதலையா நான்?
சிவனே சிவனார் மகனே உன்னை பாட பாட சுகம் ஆகுதையா. வேல் முருகா அரோகரா அரோகரா வேல் முருகா. ஒரு ஞான பழத்துக்கு கோச்சிக்கிட்டு வந்து நீ ஆண்டி வேஷம் போட்டதையும் கண்டேன். ஒரு ஞான பழத்துக்கு கோச்சிக்கிட்டு வந்து நீ ஆண்டி வேஷம் போட்டதையும் கண்டேன். ஓம் பழனிமலை முருகா பழனிமலை முருகா வெற்றிவேல் முருகாவா. ஓம் பழனிமலை முருகா பழனிமலை முருகா வெற்றிவேல் முருகாவா. ஒரு ஞானப்பழத்துக்கு கோச்சிக்கிட்டு வந்து நீ ஆண்டி வேஷம் போட்டதையும் கண்டேன். உன் ராஜவேடம் காணவே பாடி வந்தன் தேவனே நலம் பெற அருளேவா. உன் ராஜவேடம் காணவே பாடி வந்தன் தேவனே நலம் பெற அருளேவா. ஓம் பழனிமலை ராஜனை பொய்ய நதி வாசனே தெய்வான நேசனேவா. உன் ராஜவேடம் காணவே பாடி வந்தன் தேவனே நலம் பெற அருளேவா. ஓவர் டைம் ஓவர், அவ்வளோதான். நாளைக்கு இதே பாட்டை தான் நான் பாடுவேன். முருகனை பிடிச்சவங்க லைவுக்கு வாங்க.